அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். நம்ம வெற்றி பெற்றவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையிறதுக்கு, மிகப்பெரிய அளவில் சாதிக்கிறதுக்கு, சாதனை புரியறதுக்கு அவங்கக்கிட்ட என்னென்ன குணாதிசயங்கள் இருந்திருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பல எபிசோடில் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி அதில் ஒரு முக்கியமான ஒரு குணாதிசயம் பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். மிக பிரம்மாண்டமான வெற்றி பெற்றவங்க எல்லாருக்கிட்டேயுமே ஒரு அற்புதமான ஒரு குணம் இருக்குங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மிகப்பெரிய அளவில் வளரணுமா, மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணுமா, மிகப்பெரிய அளவில் சாதிக்கணுமா, வணிகம் செய்யுங்கள் அப்படின்னு ஒரு எபிசோடில் நம்ம சொல்லியிருந்தோம். வணிகம் செய்கிறவங்க தான் இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கிறாங்க, மிகப்பெரிய அளவில் சாதிச்சிருக்காங்க அப்படின்னு அந்த எபிசோடில் நம்ம தெளிவாக உணர்த்தி இருந்திருப்போம். அந்த எபிசோடுக்கு மிக சிறப்பான வரவேற்பு கிடச்சிருக்கு. ரொம்ப மன நிறைவாக இருக்குது. நன்றி. அந்த மாதிரியான ஒரு மனநிலை யாருக்கெல்லாம் இருந்திருக்கோ அவங்கெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய சாதனையாளர்களாக இருந்திருக்காங்க. அது என்னங்க மனநிலை? பிஸ்னஸ் எத்திக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பிஸ்னஸ்க்குன்னு சொல்லி ஒரு கொள்கை, அந்த வணிக கொள்கை, பிஸ்னஸை வணிகத்தை இப்படித்தான் நம்ம செய்யணும், இந்தந்த மாதிரி தான் நம்ம செய்யணும், அந்த வணிகத்துக்குன்னு சில நடைமுறை கொள்கைகள் அவங்க கீப்பப் பண்ணுவாங்க. பொதுவாக எல்லா விதமான பிஸ்னஸுக்குமே இந்த நடைமுறை கொள்கைகள் அடாப்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். பிஸ்னஸ்க்கு நன்மை செய்யக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு எத்திக்ஸ் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அவங்க கடைப்பிடிச்சு தான் இவ்வளோ பெரிய மாபெரும் வெற்றிகளை குவிச்சிருக்காங்க. எத்திக்ஸ் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் என்ன ஆவாங்க? நாளடைவில் நலிஞ்சு போய் அந்த பிஸ்னஸையே க்ளோஸ் பண்ணிட்டு போகிற சூழலில் தான் இருப்பாங்க. ஆரம்ப கட்டங்களில் வேணால் அந்த வியாபாரம் பெருகிறத மாதிரி, ஒரு வளர்ச்சி அடைகிறத மாதிரி தோணும். ஆனால் நாளடைவில் பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு பின்னாடி, நீண்ட காலத்துக்கு பின்னாடி அந்த நிறுவனம் இல்லாமலே போயிடும்.
ஸோ பிஸ்னஸ் எத்திக்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வாழ்க்கையில் வெற்றி அடையணும், பெருசாக சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே முதல் முதல்ல கையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஆயுதம் எதுனா பிஸ்னஸ் எத்திக்ஸுங்க. எந்த காரணம் கொண்டும் பிஸ்னஸ் எத்திக்ஸை வந்து நீங்கள் கைவிட்டுடாதீங்க. உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பிக்கும் போதே, உங்கள் தொழிலை வணிகத்தை நீங்கள் ஆரம்பிக்கும் போதே அதுக்குன்னு சில எத்திக்ஸை வந்து வரையறை செய்து கொள்ளுங்கள், வடிவமைத்து கொள்ளுங்கள். இந்த பிஸ்னஸ் எத்திக்ஸை கடைசி வரைக்கும், இறுதி வரைக்கும் அதில் இருந்து விலகாமல் அந்த எத்திக்ஸுக்கு உள்ளேயே நீங்கள் செயல்பட்டால் அந்த வியாபாரம் பெரிய அளவில் பெருகும், வளரும், பிரம்மாண்டமாக விஸ்வரூபம் எடுக்கும். இதுதான் வெற்றியாளர்கள் கைப்பிடித்த ஒரு சிறப்பான ஒரு சூத்திரம். இந்த எத்திக்ஸை எப்படிங்க நம்ம வந்து வடிவமைக்கிறது? வியாபாரம் செய்யும் போது, வணிகம் செய்யும் போது நமக்குன்னு என்ன தேவையோ, அதாவது இந்த தொழிலை இவ்வாறு தான் செய்ய வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும், இவ்வாறு செய்துதான் மற்றவர்களுக்கு தொழில் முறையில் தொழில் மூலமாக ஒரு நன்மையை, ஒரு பயனை நம்ம கொடுக்கறதா நம்ம நிர்ணயம் பண்ணியிருப்போம். ஏன்னா வணிகம் அப்படின்னாலே நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல் அல்லது விற்கக்கூடிய ஒரு பொருள் மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். பயன் இல்லாத பொருள்களை யாராவது விற்க முடியுங்களா? யாராவது வாங்குவாங்களா? ஸோ அந்த பயனுடைய பொருள் வந்து அந்த பயன் அவர்களுக்கு சிறப்பான முறையில் சென்று அடைய வேண்டும். வியாபாரத்தில் காஸ்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியங்க. விலை நிர்ணயம். இந்த விலை நிர்ணயம் பண்ணும்போது நம்ம வியாபாரத்தில் நமக்கு என்ன அடக்க விலை, அடக்க செலவுகள் ஏற்படுதோ அதை தாண்டி ஒரு குறிப்பிட்ட தொகை நம்முடைய உழைப்புக்காகவும் நம்முடைய முதலீட்டுக்காகவும் நம்ம சேர்த்து அதை விற்பனை விலையாக ஃபிக்ஸ் பண்ணுறோம். இந்த விலையிலும் ஒரு எத்திக்ஸ் இருக்குங்க. அந்த விற்பனை விலையை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுலேயும் ஒரு எத்திக்ஸ் இருக்குங்க. இந்த எத்திக்ஸை தாண்டி பேராசைப்பட்டு யாரெல்லாம் மிகப்பெரிய ஒரு லாபம் சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் காணாமல் போயிடுவாங்க.
குறைவான லாபம், நிறைவான விற்பனை. இந்த மாதிரியான ஒரு எத்திக்ஸை யார் கடைப்பிடிக்கிறாங்களோ, இந்த மாதிரியான ஒரு செயல் வடிவத்தை யார் உருவாக்குறாங்களோ அவங்க எல்லாம் மிகப்பெரிய அளவில் சாதிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் less profit more turn over. இந்த வேர்டு சொன்னால் உங்களுக்கு எல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். குறைந்த லாபத்தில் மிக அதிகமான விற்பனை வரவை உருவாக்க முடியும் அப்படின்னா அந்த வியாபாரம் மிக செழிப்பாக மிக பிரம்மாண்டமாக வளருங்க. மக்கள் மத்தியில் மிக பரவலாக அது விரிவடைஞ்சு பரவலாக பேசப்படுகின்ற ஒரு வியாபாரமாக இந்த உலகத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு ஒரு பெயர் சொல்லக்கூடிய ஒரு வியாபாரமாக மாறும். அப்போ இத்தகைய வியாபார தன்மைகளை, எத்திக்ஸை, வியாபார நெறிமுறைகளை நம்ம ஃபார்ம் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃபார்ம் பண்ணணுங்க. ஏன்னா அது பின்னாடி வந்து நமக்கு எந்த விதமான பின் விளைவுகளையும் ஏற்படுத்தாத வண்ணம் அந்த பிஸ்னஸ் எத்திக்ஸையும் நெறிமுறைகளையும் நம்ம வந்து ஃபார்ம் பண்ணணும். யாரெல்லாம் அந்த நெறிமுறைகளை மிக சரியாக மிக துல்லியமாக வடிவமைத்து அதை கடைப்பிடிக்கிறாங்களோ, வாழ்நாள் முழுவதும் இறுதி வரை யார் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு தொழில் அதிபர்களாக மாறியிருக்காங்க, மிகச்சிறந்த ஒரு உயரங்களுக்கு சென்றிருக்காங்க, மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காங்க. ஒரு சிறிய முதலீட்டில் தொடங்கின எத்தனையோ நிறுவனங்கள் இந்த பிஸ்னஸ் எத்திக்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதன் மூலமாக பிரம்மாண்டமான 500 கோடி 1000 கோடி விற்பனை மதிப்பு கொண்ட, சொத்து மதிப்பு கொண்ட ஒரு நிறுவனங்களாக மாறி இருக்கிறத நம்ம இன்னைக்கு பார்த்துருக்க முடியும். ஸோ இந்த பிஸ்னஸ் எத்திக்ஸை வடிவமைக்கிறதுலையும் அதை நடைமுறையில் கொண்டு வர்றதையும் நடைமுறைப்படுத்துறதுலையும் ரொம்ப கவனமாக இருங்க. யாரெல்லாம் பிஸ்னஸ் எத்திக்ஸை சிறப்பான முறையில் வடிவமைச்சு நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்களுடைய வழித்தடங்களில் நீங்கள் நடந்தால் மிகப்பெரிய வெற்றிகளையும் மாபெரும் வெற்றிகளையும் ஈஸியாக அடைய முடியும். அடுத்த எபிசோடில் வெற்றிக்கான சூத்திரங்கள் மற்றொன்றில் சந்திப்போம். நன்றி.